மாணிக்க மகனமும் மாலே பெண்ண மாலே மாலே மாணிக்க மகனமும் மாலே பெண்ண மாலே பெண்ண மாலே அடி தேடுதே தேடுதே உன் மீது ஆசை பெண்ணை ஆசை கண்ணை ஆசை. ஏ வெள்ளத்திறக்காரி ஆளே வெள்ளத்திறக்காரி ஆளே பெண்ணை ஆளே கண்ணை ஆளே. வேடிக்கை காட்டுறே.
பரிமள நற்பாலுவில்
பலே சபா ஏய் நிக்க மாட்டாதவ
பரிமள நற்பாலுவில்
ஏ துறை
துறை மக்கள் விடை சுழ அதிபதி அதிபதி ராஜா வந்தன் கோலுவிருக்க அதிபதி ராஜா வந்தன் மறுமலை
ஐ ஏய்
மறுமலை
ஏய்
இருபுறம் நிறையவே எந்த மார்பில் பா எந்த மார்பில் பாதகம் என்ன வச்சப்ப கசத்துண்ண அலங்குவா அலங்குவா சகுண்டலம் விளம்பிய போலம்.
என்னத்த சொல்ல போறேன், என் கதைய எதை சொல்ல போறேன், நான் என்னத்த சொல்ல போறேன், என் கதைய எதை சொல்ல போறேன். சொன்னாலே மானம் போகுது, சொல்லாட்டி பிராணம் போகுது. சொன்னாலே மானம் போகுது, சொல்லாட்டி பிராணம் போகுது. என்னத்த சொல்ல போறேன், என் கதைய எதை சொல்ல போறேன். ராஜாய சருணம் கோடி ராஜாய சருணம் ஐயா ராஜாய சருணம் அமர்கோடி ராஜாய சருணம் ஐயா ராஜாதி ராஜரே ராஜ கம்பீரனே ராஜாதி ராஜரே ராஜ கம்பீரனே கூத்தாண்ட கைக்குத்தி புகழ்ந்து வருகிறோம். ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட உத்தாண்ட கோலகால விந்தநகர் பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய சத்தூர் சங்காரா மகாராஜாவின் மந்திரி
வாய திறங்க. அப்புறம் அதெல்லாம் இல்லை, அப்புறம் உட்காந்து கூட ஆமா சொல்லிட்டேன்.
நந்தவனம் சென்று மல்லிகை முல்லை கோங்கு பாரிசாதம் என்று சொல்லக்கூடிய பலவிதமான மலர்களை கொண்டு வந்து பாதத்திலே கொட்டி பன்னீரால் தடவி அநேக கோடி வந்தனம் செய்திருக்க மகாராஜா.
பலே சபாஸ், என்னுடைய பாதாரவிந்தத்தை சேவித்து விடினால் என்றென்றைக்கும் இறைவன் வல்லவனை காப்பாற்றுவாய். எழுந்திரு.
அப்படியே மகாராஜா.
மன்னவன் கோயில வந்து மந்திரி முகத்தை நோக்கி மன்னியா சிவனை நோக்கி நான் செய்யும் வரத்தால் வந்த களிப்புடன் களிப்புடன் எனது கலையை தீர்க்கும் எனது கண்மணியால என் கண்ணியால் அந்த சுந்தர அன்னவதனை சபைகளில் அழைத்து வராய். சிங்காரவேதனா,
மகாராஜா.
எனக்கோ வெகு நாட்களாக குழந்தை இல்லாமல் விடைக்கு சாட்சாவாகிய ஈஸ்வரனை கோரி அரிதாகிய தவம் செய்து அப்பொழுதும் தவத்திற்கு மெச்சி ஈஸ்வரனாகப்பட்டவன் ரிஷிம வாகனம் ஏறி விஸ்வபானத்தில் வந்து மகாராஜனே என்னை கோரி தவம் செய்கிறாயே, என்ன காரணம் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ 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 என்ன காரணம்? ஆ ஆ ஆ
அப்பொழுது நான் தெரிவித்தேன், சுவாமி, இந்த விந்தியநகர் பட்டணத்தை எனக்கு பின்னால் ஆள்வதற்கு எனக்கு ஒரு ஆண் வாரிசு கிடையாது, எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் கிடையாது.
ஆ ஆ வேண்டும். ஆ ஆ ஆ
அதனால் புத்திர பாக்கியம் வேண்டி தங்களை கோரி நான் தவம் செய்தேன் அப்படி என்று தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அதற்கு ஈஸ்வரனாகப்பட்டவர், மகாராஜனே, பூர்வ ஜென்மாந்தரத்திலே உனக்கோ ஆண் வாரிசு கிடையாது, எனக்கை கோரி தவம் செய்தபடினால் உனக்கு ஒரு நான் பெண்வரம் அளித்திருக்கிறேன் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ கிடையாது. ஆ ஆ ஆ ஆ ஆ
சுவாமி, எனக்கு ஒரு பெண்வரம் அளித்திருக்கிறீர்களே, அந்த பெண்ணாகப்பட்டவள்
ஆ ஆ
அவ வயிற்றிலாவது ஒரு குழந்தை பிறந்து இந்த நாட்டை ஆளுன்னு எனக்கு ஒரு நப்பாசை இருக்கும்ல, அந்த பெண்ணாகப்பட்டவள் யாருக்கு மாலை சூடி இன்பமாக காலம் கழிப்பாள் அப்படி என்று நான் தெரிவித்தேன்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போது ஈஸ்வரனாகப்பட்டவர் ஐம்பத்தி ஆறு தேசத்திற்கும் மேன்மை பொருந்திய சக்கரவர்த்தி மகாராஜனுக்கு அவள் இஷ்டம் போல மாலை சூடி இன்பமாக காலம் கழிப்பார் என்று எனக்கு வளமளித்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த வரத்தை வாங்கி கொண்டு வனாந்திரத்திலே வேட்டை ஆடிவிட்டு அரண்மனை திரும்பினேன். அப்பொழுது அரண்மனை திரும்பக்கூடிய நேரத்திலே வனாந்திரத்திலே குழந்தை அழுகுற சத்தம் கேட்டது.
ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது
ஐயா தலைவரே,
ஓடோடி சென்று உற்று நோக்கி பார்த்தேன்.
ஆ ஆ
பெண் குழந்தையாக இருந்தது.
ஆ
ஈஸ்வரன் கொடுத்த வரம் இதுதான் போல அப்படி என்று அந்த குழந்தையை தூக்கி கொண்டு அரண்மனைக்கு சென்று, அப்பொழுது அரண்மனை சென்று அதை வளர்க்கக்கூடிய நேரத்திலே குடிமக்கள் யாவற்றவர்களும் ஏதடா ஒரு பொழுதும் அரண்மனையில குழந்தை சத்தமே கேட்காது, நம்ம மகாராஜாவுக்கு தான் குழந்தை கிடையாது, இன்னைக்கு அரண்மனையில குழந்தை சத்தம் கேட்குது அப்படி என்று குடிமக்களை யாவற்றவர்களும் ஓடி ஓடி வந்து அந்த குழந்தையை உற்று நோக்கி பார்த்து, மகாராஜா, இந்த குழந்தை யாருது அப்படின்னு கேட்டாங்க.
ஆ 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 இதுவரையிலும் நம்ம மகாராஜா கிடையாது. ஆ என்ன காரணம்? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏது? ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப நான் தெரிவித்தேன், எனக்கு அளித்த வரம் எனக்கு கூட எனக்கு கிடைச்ச குழந்தை இது அப்படின்னு தெரிவித்தேன். அப்பொழுது குடிமக்கள் யாவற்றவர்களும் இந்த குழந்தைக்கு என்ன பேர்நாமம் சூட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டாங்க.
ஆ ஆ ஆ
நான் இதுவரை பேர்நாமம் சூட்ட கிடையாது அப்படின்னு நான் தெரிவித்தேன்.
ஆ
அப்பொழுது குடிமக்கள் யாவற்றவர்களும் அந்த குழந்தை அழகாக இருந்தபடினால் குடிமக்களை அனைவரும் சேர்ந்து அந்த குழந்தை அழகாக இருந்தபடினால் அதற்கு அன்னவதனை என்று பேர்நாமம் சூட்டினார்கள்.
ஆ ஆ ஆ ஆ பேர் சூட்டினார்கள்.
ஆமாம், பேர்நாமத்தை சூட்டி பாடசாலை சென்று படித்து இன்று எனது மகளாகிய அன்னவதனை பருவம் மங்கையாகிவிட்டது, அதற்கு திருமணம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
புரியுதா இல்லையா? ஒரு பொண்ணு இருக்கு, அதை வச்சுட்டு இருக்கலாமா?
ஆ இருக்க முடியாது.
அதாவது என் மகளாகிய அன்னவதனைக்கு நான் திருமணம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ
அந்த புறம் சென்று என் மகளாகிய அன்னவதனை முத்து பல்லக்கை சோடித்து தாஜ்மார்கள் விடைசூழ முப்பத்தி ரெண்டு மேல வச்சாங்க அப்படியே சபைக்கு அழைச்சிட்டு பாருங்களா.
ஆ ஆ அப்படியே ராஜநாயக்கர்.
பலே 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 சபா சபா. ஏய் வாய திறக்கிறாரா?
மதன ராஜாவாதின மாது வந்தாரிதம் கதிரவன் ஒளியப்போ கண்ணி வந்தாலிதம்
ஏ மதுரை ஜனன
இவ சுந்தர உல்லாசவதினை
போடு.
சுந்தர உல்லாசவதினை வந்தால் நல்ல கழக சுந்தர சுந்தர உல்லாசவதினை வந்தால் சுந்தர காண உல்லாசி சுந்தர காண உல்லாசி சுகந்தவாசனை பூசி
டேய் டேய் வா கூட்டக்காரிக்கு வா.
சந்தாமரி மாலா பூசி சகிமா உடனே குடி ரத்தினமாணி கலத்தி ரத்தினமாணி கலத்தி சுத்தி சீரா சீர சுந்தரத்தை அணி கொண்டாட்டி கருத்த கொலைகார இருக்குமானி தடையல் வேடிக்கையாக புண்ணி இந்த பூ உலகில் இந்த பூ உலகில் முதல் வித்தையாக தெரியும்.
ஐயா என்னை பெற்ற தந்தையே,
அம்மா மகனே,
வாங்க உட்காருங்க.
தாங்கள் பாதாரம் இந்த கண்முழுவதற்கு நந்தவனம் சென்று மல்லிகை முல்லை இருபாசி பூவம் பாசாதம் என்று சொல்லக்கூடிய மலர்களை கொண்டு வந்து தங்கள் பாதத்திலே கொட்டி பன்னீரால் கழுவி பட்டாடையினால் துவட்டி அஷ்டாங்க நவயாங்க கிரியாங்க யோகாங்க தசாங்க என்று சொல்லக்கூடிய சாஸ்தாங்கமாக தங்கள் மகளாய் அண்ணனை அநேக கோடி தரம்
உட்காரு உட்காரு உட்காரு. அதான் நம்ம வீடு. ஆ சரிப்பா. அதான்ப்பா பார்த்தேன், ஏன் சின்ன பார்த்தேன், இங்கேருந்து வரீங்கன்னு பார்த்தேன்.
அம்மா மகளே, என்னோட பாதார விந்தத்தை சேவித்தபடினால் என்றென்றைக்கும் இறைவன் வல்லமை உன்னை காப்பாற்றுவாய். எழுந்திரி அம்மா மகளே.
அதை விடவும்
சரிப்பா.
தெய்வலோகத்திலே தேவர் சபை,
ஆமா
தெய்வலோகத்திலே தேவர் சபை, பாதாளத்திலே அரச சபை, டெல்லியிலே மேல் சபை, சென்னையிலே சட்டசபை.
எப்போ நீ இப்பதான் இல்லையா? நான் எதுக்கு வந்து பத்து மணி வந்துட்டேன்ப்பா. என்ன பார்க்கலாம் பத்து நான் இங்கே உட்காந்து உள்ள வந்தேன், இப்போ சாப்பிட்டு தான் வந்தேன்.
அகரம் என்றால் மறக்க முடியாத ஊர். பதினேழு வயசுல இருந்து வந்துட்டு இருக்கிறேன்.
உடம்பு தானே பார்த்துங்க, நான் போய் சந்திப்போம்.
இருந்தாலும் அகரத்தை ஒரு நாள் மறக்கவே முடியாது.
சரிப்பா, சரி தூங்க அப்படின்னா.
அகரம் என்றால்
இங்கே சும்மா அப்படியே கண்டபடி போட்டு ஒரு டீ குடிச்சிட்டு இன்னும் போகலாம், கண்டபடி மிச்சம் வேலை இருக்கு.
நீர் வளம், நில வளம், குடிவளம், கூடுவளம் என்று சொல்லக்கூடிய குபேர நாட்டுக்கு சமமான அகரம்.
ஆமாம், வண்டியில் போயிட்டு வரலாம்.
இதிலே தெய்வ சபையும் இதுதான், நாடக சபையும் இதுதான், பார் சபையும் இதுதான்.
நமக்கு எந்த பழக்கம் இல்லை, நமக்கு எந்த பழக்கமும் இல்லை. சரிங்கப்பா. சரிப்பா.
அப்படி எல்லாம் என்ற போது அந்த புறத்திலே என்னுடைய சாதிகளோடு புழுது சொக்கட்டான ஆடிக்கொண்டிருக்கிறது. என்னை அங்க சர்க்கோட் தெரிவிக்க வேண்டும் ஐயா தந்தை.
தந்தை என்று உரைத்த மங்கை தையாரே சொல்ல கேள. விந்தையாய் மகதேசம் விலகிடும் அரசனுக்கு உந்தனை விவாகம் செய்ய என் மனதில் உறுதி கொண்ட பாங்குடன் அழைத்தனம்மா பரிவுடன் உறுதி செய்வாயே. எம்மா மகளே,
ஐயா தந்தையே,
அந்த புறத்திலே தாதிமார்களோடு நான் விளையாண்டு கொண்டிருந்தேன் தந்தையே. என்னை எதற்காக இந்த ராஜசபையில் அழைத்தீங்க, அதனுடைய விவரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்ற.
உண்மைதான்பா.
எம்மா மகளே, அம்மா நீ வாரும். எம்மா மகளே,
ஐயா தந்தையே,
அம்மா நீ வாரும். அம்மா என் மகளே, வண்ண வன்மையுடனே நான் அழைத்த சரி அம்மா நான் சொல்கிறேன். அம்மா மகளே, நான் சொல்கிறேன், நீயும் கேளும் அம்மா.
ஐயா தந்தையே,
அந்த சுந்தரமானதோர் என் மகளே. எம்மா மகளே, உன்னை எதற்காக அழைத்தேன் அப்படிங்கிற விவரம் எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு நீ கேட்கணும்.
தந்தையே,
விவரம் புள்ள, நீ படிச்ச புள்ள, விவரமா கேக்குற தெரியலையா?
எனக்கு ஒண்ணும் தெரியலப்பா.
எம்மா மேற்கே, எம்மா மகளே,
ஐயா
அம்மா மேற்கே மாகுடதேசம்
மாகுடதேசம்.
எந்த மெல்லியால் இன்றைக்கு மரனுக்கு, எந்த மெல்லியால் இன்றைக்கு மரனுக்கு அவனுக்கு மாலை செய்ய வென்று அம்மா மங்காய உந்தனை நான் அழைத்தேன். அம்மா மகளே, மேற்கே மகனதேசம் ஆளக்கூடிய
ஐயா,
ஆமா.
எனக்கோ தங்கை குமாரன், உனக்கோ அத்தை மகன், பெயர் இளவரசன். அவனுக்கும் உனக்கும் திருமணம் செய்து வைக்கலாம் என்று ஏன் மனசுல ஆசை உள்ளது. அதனால எம்மா உனக்கு தாலி, எம்மா மகளே
தந்தையே,
உனக்கு தாலி தாரித்து வைப்பேன். அம்மா தயவான திருமணம் செய்து வைப்பேன். எம்மா மகளே, எனக்கோ தங்கை குமாரன், உனக்கோ அத்தை மகன், பெயர் இளவரசன்.
தந்தையே,
அவனுக்கு உனக்கு நமக்கு சொந்தம். அவனுக்கு உனக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு என் மனசுல ஆசை உண்டு. உன்னை வரவழைச்ச அம்மா உனக்கு சம்மதமோ? எம்மா மகளே
தந்தையே,
உனக்கு சம்மதமோ? நீயும் சொல்லும் அம்மா. சுந்திரமானதோர் வாய்திறந்து அப்படி சுந்திரமானதோர் சுந்திரமானதோர். எம்மா மகளே,
தந்தையே,
என் தங்கை குமாரன் இளவரசனுக்கும் உனக்கும் திருமணம் செய்து வைக்கலாம் என்று என் மனசுல ஆசை கொண்டு உள்ளு உன்னை நான் அழைச்சிருக்கேன். கல்யாணத்துக்கு சம்மதம் சம்மதம் இல்ல, ரெண்டுல ஒரு வார்த்தை பட்டுன்னு என்று சொல்லுவோம்.
அவர்கள் ஐயா எங்க தானா
ஆமா.
நீ எனக்கு
இன்னொரு டீ சாப்பிட்றியா? கொஞ்சம் வந்தா கொஞ்சம் பார்வைடா பண்ணி இந்த பேரை போட்டு நம்ம சங்கத்து பேரை போட்டு கொஞ்சம் பரிவுணர்வு விடு சாமி. பொண்ணுக்கு உதவ உதவில்ல அதுக்கெல்லாம் இது பண்ணிட்டு நீ. எப்படியே நான் என்னைக்கு நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ பாட்டுக்கு நீ வா. கேள்விப்பட்டேன் முத்தப்பையா சொன்னான், என் மனசை குதிச்சு போச்சு. அப்படியே நான் அடுத்த நாள்ல இருந்து உனக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு பார்த்தேன். அது மாதிரி கடவுள் இங்கேயே போன விட்டான். ஆமா, நீ எங்கேயும் போவேனா வர வேணாம், அங்க வர பார்க்க எடு. அடுத்து
மேற்கே மாதேசம் ஆண்டவரக்கூடிய என்னுடைய அத்தமகனுக்கு பேர்
சம்மதம் சம்மதம் இல்ல, ரெண்டுல ஒரு வார்த்தை தான்.
அதாவது சம் சிங்காரதனா சிங்காரதனா அப்பா இன்னும் கோபமாவே இருக்காரு.
ஆ ஆ ஆ கல்யாணத்துக்கு சம்மதம் சம்மதம் இல்ல.
ஆ.